எறும்பு தேனியிலிருந்து பள்ளி பாம்புகள்ல இருந்து பறவை இனங்கள் வரைக்கும் எல்லாமே ஒரு இடத்துல வசிக்கக்கூடியதுன்னா இந்த ஆலமரம் தாங்க ஆனாலும் கழுகு கோட்டான்களுக்கு உட்காரத்து கூட ஆலமரம் இடம் கொடுக்கறது கிடையாதுங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து பொதுக்கூட்டங்கள் எல்லாமே ஆழமரத்து அடியில தாங்க நடக்கும் இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா ஆலமரத்துலேருந்து இருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் காற்று நம்ம உடம்ப உற்சாகப்படுத்தி மனசை வந்து அமைதியாக்கிடுங்க அதனால பஞ்சாயத்து முடிகிற வரைக்குமே எந்த பிரச்சனையும் வராதான் இது மட்டும் இல்லைங்க பிரிட்டிஷ் காலத்துல ஆலமரத்துக்கு அடியில தான் எல்லா வியாபாரமுமே நடந்திருக்கு வியாபாரிகளுக்கு நிழல் மட்டும் கொடுக்கலங்க ஆலமரம் அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் காற்று கொடுக்கறதால அவங்களுடைய மனசு வந்து அமைதியாயிருமா அதனால வியாபாரம் முடிகிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வராதான் ஆட அந்த காலத்தில் பாடசாலையில் சரியாக படிக்காத குழந்தைங்களை ஆலமரத்துக்கு அடியில் உட்கார வச்சு தான் படிக்க வைப்பாங்களாம் அப்படி படிக்க வைக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு வந்து எதிர்மறையான எண்ணங்கள் எதுவும் வராதான் அதனால ஞாபக சக்தியோட நல்ல அறிவாளியாக வளருவாங்களாம் இது மட்டும் இல்லைங்க முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் ஐநூறு ஆயிரம் வருஷம் தவம் பண்ணி வாழ்ந்திருக்காங்க அப்படி தவம் பண்ணும்போது நல்ல காற்றோட்டமும் மனசு ஒருநிலையாகவும் இருக்கணுமா அதற்கு அவங்க தேர்வு செஞ்ச தான் இந்த ஆலமரங்க இப்படி ஒரு மரம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அறிவியல் சொல்ற விஷயம் நம்மளை ஆச்சரியப்பட வைக்குதுங்க ஒரு மனிதனோட உடம்புல ரேடிக்கல்ஸ் என்ற மூலக்கூறு தேவையான அளவு இருக்கணுமா தேவைக்கு அதிகமாகும் தான் நிறைய நோய்கள் வர்றதா குறிப்பிடுறாங்க இந்த ரேடிக்கல்ஸ் மூலக்கூற கட்டுப்படுத்தக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த ஆலமரத்தோட சாரில் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க அடுத்தது கருமேகங்களை சுண்டி இழுக்கக்கூடிய மரங்கள்ல முதல் இடத்துல இருக்கிறது ஆழமரம் தாங்க அதனாலதான் வங்காளம் அசாம் போன்ற மாநிலங்கள்ல நிறைய மழை பெய்யுதுங்க அங்க ஆலமரங்களும் அதிகமா இருக்குங்க அடுத்து கிபி எழுபதுல ஆங்கில ஒருத்தர் தன்னோட வரலாற்று பக்கத்துல இந்தியாவில் ஒரு அதிசய மரம் இருக்கிறதாவும் அந்த மரம் வந்து வானத்துல இருந்து வேர்களை கீழே இறக்கி தன்னைத்தானே நடவு செய்து கொள்றதாவும் குறிப்பிடறாருங்க அது போல மாவீரன் அலெக்சாண்டரியே மலைக்க வைத்த மரம் நம்ம ஆலமரம் தாங்க எப்படின்னா அவர் வந்து இந்தியாவுக்கு போர் புரிய வரும்போது தன்னோட ஏழாயிரம் படை வீரர்கள் ஒரே ஆலமரத்தை அடியில் உட்கார்ந்து தான் ஓய்வெடுப்பாங்களாம் இதை கிரேக்க நாட்டை ஆசிரியர் ஒருத்தர் ரொம்ப பெருமையா குறிப்பிடறாருங்க ஒரு சின்ன மீன் முட்டையை விட ரொம்ப சின்னதாக இருக்குமா ஆலமரத்தோட விதை இந்த இருந்து தான் இவ்வளோ பெரிய ஆலமரம் உருவாயிருக்கு இந்த ஆலமரத்துக்கு அடியில தான் மன்னரோட நார் படைகளுமே தங்கி ஓய்வெடுப்பாங்களாம் ஆமாங்க மரங்கள்லயே நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு மரமாக ஆலமரம் இருக்குங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்கள் இதோட வாழ்நாளாக குறிப்பிடுறாங்க ஸோ ஆலமரம் நம்ம நாட்டோட பூர்வீகம் நம்ம நாட்டோட தேசிய மரம் அப்படிங்கிறதுல நமக்கு உண்மையிலே பெருமை தாங்க அந்த காலத்தில் பறவைகளை வேட்டையாட போறவங்க தாங்க வேட்டையார்கள் இவங்க வந்து ஆழம் பால் கூட புங்க எண்ணெயை சேர்த்து தானியங்களில் கலந்து வைப்பாங்களாம் அப்படி வைக்கும்போது பறவைகளை அதை சாப்பிடுமா அப்போ அது மயக்க நிலைக்கு போயிருமா அந்த நேரத்தில் பறவைகளை ரொம்ப சுலபமாக வேட்டையாடிடுவாங்களாம் அடுத்து போருக்கு சென்ற வீரர்கள் திரும்பி வந்ததும் அந்த ஆழம் பழத்து கூட இளந்தளிர்களை மென்று திம்பாங்களாம் அப்படி சாப்பிடும்போது ஒரு விதமான போதையை ஏற்படுத்துமா உடம்போட வலியும் அதுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக தூங்குவாங்களாம் பொதுவாக ஒரு மரக்கட்டைகளை தண்ணியில் ஊற போடும் போது அது அழுகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறந்து போயிடுங்க எடையும் குறைஞ்சி போயிடும் ஆனால் ஆலமரம் பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும் எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆலமரக்கட்டைகளை நம்ம தண்ணியில் ஊறப்படும் போது நாளுக்கு நாள் அதோட எடை வந்து அதிகமாயிட்டே இருக்குங்க இதுவுமே ஒரு நாள் அழுகி அந்த கட்டைகள் இறந்து போனாலுமே நூறு இரநூறு வருடங்களுக்கு அப்புறம் மீண்டும் அந்த கட்டைகள் முளைக்குமா அவ்வளோ பெரிய சக்தி கொண்டதான் ஆலமரம் இதனாலேயே கிணறு போன்ற தண்ணீர் உள்ள இடத்துல இந்த மரக்கட்டைகளை பயன்படுத்தியிருக்காங்க அது போல கேம்ப் போறவங்களுமே டென்ட் போடுறதுக்காக இந்த ஆலமர விழுது கட்டைகளை தான் பயன்படுத்துறாங்க அடுத்து ஒரு கிராமத்துல ஆடோ மாடோ குட்டி போட்டுடுச்சுன்னா கடைசில இளங்குடி அப்படின்னு ஒன்று போடுங்க இதை வந்து நஞ்சு கொடினு கூட சொல்லுவாங்க இதை வந்து கண்ட இடத்துல கிராமத்தில் தூக்கி போடவே மாட்டாங்க ஏன்னா இதுல அதிகப்படியான விஷ நச்சுக்கள் இருக்குங்க இது வந்து மனிதர்கள் இருந்து விலங்குகள் வரைக்கும் பாதிக்கும் இதை நீங்கள் மண்ணில் புதைச்சிட்டா கூட மண்ணு கெட்டு போயிருங்க ஸோ இந்த நஞ்சு கொடியை தான் ஆலமரத்தில் ஒரு வைக்கோல் சுற்றி கட்டி விட்டுருவாங்க இப்படி ஆலமரத்தில் கட்டும்போது குறைந்த நேரத்துலையே அந்த விஷ நச்சிக்கலெல்லாம் அழிஞ்சிருங்க துர்நாற்றமும் சுத்தமாக வீசாதுங்க இது தமிழனோட எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருங்கள் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க ஒரு கிராமத்துக்கு வியாபாரிகள் ஆடு மாடுகள் வாங்க வரும்போது முதல்ல ஆலமரத்தை தான் பார்ப்பாங்களாம் ஆலமரத்தில் எத்தனை நஞ்சு கொடிகள் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அங்கே எத்தனை ஆடுகள் இருக்கும் அப்படிங்கிறத கூட அவங்க இருக்காங்க பாருங்கள் அடுத்து நம் முன்னோர்கள் நிறைய இடங்களில் சுமை தாங்கி கல்னு ஒன்று வச்சுருப்பாங்க இந்த சுமை தாங்கி கல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆலமரத்துக்கு அடியில் தான் வச்சுருப்பாங்க அப்போல்லாம் சாலைகளோ வாகனங்களோ எதுவுமே கிடையாதுங்க வழிபோக்கர்கள் வந்து அந்த வழியாக செல்லும் போதோ இல்லை விவசாயிகள் வந்து தங்களோட விவசாய பொருளை வீட்டுக்கு எடுத்து செல்லும் போதோ தங்களோட சுமைகளை வந்து அங்கே இறக்கி வச்சுட்டு அந்த ஆலமரத்தில் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உற்சாகமாக வீட்டுக்கு போவாங்களாம் வரும் அதையும் ஆலமரத்தில் சுமை தாங்கி கல் வச்சு அதில் ஓய்வு எடுக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாங்க ஆமாம் ஆலமரத்தில் இருக்கக்கூடிய ஆக்ஸிஜன் காற்று வந்து அவங்கள உற்சாகப்படுத்தி அடுத்து அவங்க ரொம்ப தூரம் போகிறதுக்கான அந்த கலைப்பு இல்லாமல் செஞ்சிருமா இவங்க சுமந்து வர அந்த பொருட்களில் ஏதாவது விஷத்தன்மை இருந்தாலும் அந்த ஆலமரம் அதை அழிச்சிருமா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க இந்த சுமை தாங்கி கல்லை ஏன் கருங்கல்ல கட்டியிருந்தாங்க ஏன்னா ஆலமரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் காற்றை உறிஞ்சக்கூடிய ஒரே பொருள் கருங்கல் தாங்க இதை அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க இதனால தான் சுமை தாங்கி கல்லை வந்து கருங்கல்லால் கட்டியிருக்காங்க அந்த கருங்கலுக்கு கீழே நம்ம ஓய்வு எடுக்கும் போது நம்மளுடைய உடம்பு வந்து புத்துணர்ச்சி பெறுதுங்க இதைத்தான் காலை கல்லும் மாலை புல்லும் ஆலை வெல்லும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்கிறாங்க இந்த காலத்தில் ஆடு மாடு குதிரை பன்றி யானை கழுதை இப்படி எல்லா உயிரினங்களும் மேய்ச்சலுக்கு போகுமா அப்படி மேய்ச்சலுக்கு போகும்போது அங்கே சாணங்கள் போடுங்க அந்த சாணத்து மேலே நேரடியாக சூரிய கதிர்கள் படும்போது கிருமிகள் வந்து அழிக்கப்படுது அந்த கிருமிகள் அழிக்கப்படும் போது அங்க அதிகப்படியான நச்சுக்கள் வெளியாகுமா அந்த நச்சுக்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு திறமை ஆலமரத்துக்கு தான் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதால்தான் என்னவோ இந்தியாவிலிருந்து ஆலமரத்தை எடுத்துட்டு போயிட்டு அமெரிக்கா ஸ்பெயின் போன்ற பெரிய நாடுகள்ல இதை அதிக அளவில் வளர்த்துட்டு வராங்க மரத்துக்கெல்லாம் தலைவனா இருக்கிற இந்த ஆலமரம் மருத்துவத்திலேயே எந்த குறையும் வைக்கலங்க அதாவது ஸ்டெப்டோகாக்கஸ் போன்ற பாக்டீரியாக்கள் தாங்க பரிசுதவை ஏற்படுத்துது இதனாலதான் ஆலமரத்து விடுதலை பல்லு வளர்க்கும் போது அந்த விடுதல இருக்கக்கூடிய துவர் அழிச்சிருமா பற்களில் உள்ள ஈறுகளையும் வலிமைப்படுத்துமா தான் ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்னு ஒரு பழமொழி கூட சொல்லிருக்காங்க அடுத்து வயாகரா மாத்திரையில் உள்ள மூலக்கூறுகள் ஆழம் பாலுல இருக்குன்னு இன்னைக்கு விஞ்ஞானம் சொன்னாலும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியர் சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க இன்றைக்கும் நிறைய காரியங்களில் தீயாகம் வளர்ப்பாங்க அந்த தீயாகத்தில் ஆலங்குச்சி அரசங்குச்சை தான் பயன்படுத்துவாங்க இதுக்கு முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய நச்சுக்களை இதெல்லாம் ரொம்ப சுலபமாக அழிச்சிருங்க அடுத்து இயற்கை விவசாயத்தில் பஞ்சகாவியா கூட இந்த விழுதுகளோட நுனியை வந்து சேர்க்குறாங்க இந்த நுனிகளை சேர்க்கும் போது மகசூல் வந்து ரொம்ப அதிகமாகுமா ஏன்னா இந்த விழுதுகளோட நுனியில் அசோட ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நுண்ணுயிர் இருக்குங்க ஆனாலும் இந்த ஆலமரத்துக்கு கீழே எந்த ஒரு செடியும் முளைக்காது அப்படியே முளைச்சாலும் அது பூக்காது காய்க்காதுங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க இப்போ தாங்க தெரியுது என் கல்யாண் தன்னைக்கு ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்ற முறியாமல் வாழ்வீர்னு ஏன் வாழ்த்துனாங்கன்னு அட வாழ்த்துறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க நீங்க வாயை பழக்கிற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஆலமரமா அதாவது பழமையான ஆலமரமா நம்ம சென்னை அடையாறுல இருக்கக்கூடிய ஆலமரத்தை தாங்க சொல்றாங்க இதோட வயது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேல இருக்குமா ஆனாலும் கின்னஸ் ரெக்கார்டுல இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஆலமரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆலமரம் தாங்க இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது வருடங்களுக்கு மேல வாடுதான் நான்கு ஏக்கர் பரப்பளவுல இந்த ஒரு மரம் அமைஞ்சிருக்குங்க தனி மரம் தோப்பாகாதுன்னு பழமொழி சொல்லுவாங்க இந்த ஒரு ஆலமரம் ஒரு காட்டையே உருவாக்கி வச்சிருக்கிறது தாங்க பெரிய சாதனை ஒரு விஷயம் வேண்டி கேட்டுக்கிறேங்க ரோடை டெவலப் பண்றனும் இந்த சாமிகளை அழிச்சிடாதீங்க